நீங்க
நிறைய பேர் இன்னைக்கு நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை போல பொருள் இல்லாத அபத்தமான முட்டாள்தனமான ஒரு கேள்வி எதுவுமே இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. கவிதைகளில் இயங்குகிற அளவிற்கு உரைநடையில் இயங்குகிற பெண் எழுத்தாளர்கள் ரொம்பவும் குறைவாக இருக்கிறாங்க. சுகிர்தராணிகிட்ட அண்மையில் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், ராணி நீங்கள் நாவல் எழுதுறேன்னு சொன்னீங்க, இன்னுமே எழுதலை, எப்போ தான் எழுதுவீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க முகத்தில் அடிக்கிறது மாதிரி எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க. ஏதோ அரசியலை போல இந்த மூன்று பேர் தான் அல்லது இந்த இரண்டு பேர் தான் அல்லது இவர் ஒருத்தர் தான் சாம்ராட், எழுத்து சாம்ராட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதிலெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மையே கிடையாது. இது என்னென்னா ஒரு இடத்த பிடிச்சிக்கிறது, துண்டு போட்டு உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை தான்.
இந்த எழுத்து அப்படின்றது வந்துட்டு நிறைய வாசிக்கிறத வச்சு எழுத முடியுமா, அல்லது பார்க்கக்கூடிய செய்திகள் ஏற்படுத்துற தாக்கத்தை வச்சு எழுத முடியுங்களாங்க?
ரெண்டுமே தேவைன்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒன்று குறைந்தாலுமே உங்களோட எழுத்தில் அது தெரிஞ்சிடும்.
ம்.
நிறைய வாசிக்கணும். ஏன் வாசிக்கணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு முன்னாடி இருந்த மாஸ்டர்ஸ் வந்து நிறைய வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. அவர்கள் நிறைய ஏரியாஸை வந்து தொட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய மொழி வளம் என்பது வேறு மாதிரியாக இருந்திருக்கிறது. அவர்கள் வந்து எடுத்துக்கொண்ட அந்த கதை களங்கள் வேறு மாதிரியாக இருந்திருக்கு.
வேற மாதிரி.
அப்போ காலம் நம்ம முன்னோக்கி நகர்ந்து வர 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 எழுத்தும் முன்னோக்கித்தான் நகர்ந்து போக வேண்டும். நாம் ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியதே இப்போ எழுதி கொண்டிருந்தால் அதில் எந்த விதமான பொருளுமே இல்லை. இப்போ நம்முடைய வளத்தை தெரிந்து கொள்வதற்கும் அவர்கள் என்ன மாதிரியெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கும் நிச்சயமாக நாம் வாசித்தாக வேண்டும். அப்போ தான் நீங்கள் அதை தாண்ட முடியும், அதை கடந்து செல்ல முடியும். அல்லது அதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு, ஒரு தூண்டுதலாக எடுத்துக்கிட்டு இன்னொன்றை நீங்கள் வந்து உருவாக்க முடியும். இது ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய அனுபவம். நீங்கள் எதையுமே கூர்ந்து கவனிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தான் அதை புரிந்து கொள்கிறீங்க. கூர்ந்து கவனிக்காமல் ஒன்றை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ நீங்கள் கூர்ந்து கவனிப்பது, அதை புரிந்து கொள்வது, அந்த இடத்துல மொழியும் சேர்கிற போது, உங்களுடைய வாசிப்பு அனுபவமும் சேர்ந்து சேர்கிற போது ஒரு வேற ஒரு இடத்தை நோக்கி அது உங்களுடைய எழுத்துக்களை தள்ளும்.
ம்.
எனவே இது ரெண்டுமே அவசியம்னு நான் கருதுகிறேன்.
வருதுயாங்க ஐயா. கண்டிப்பா இத நீங்க முடியல.
ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு நான் ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இந்த கேள்வியை போல பொருள் இல்லாத அபத்தமான முட்டாள்தனமான ஒரு கேள்வி எதுவுமே இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
எழுதணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வாசிக்கணும் அப்படின்றது ஒரு அடிப்படையா இருக்கு அப்படின்றது தான் உங்களுடைய பார்வையா இருக்குன்னு எங்களால பார்க்க முடியுது. எழுத்தாளர்களை அ இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் எழுத்தாளர்கள் அப்படின்றவங்க எண்ணிக்கையில அதிகமாயிட்டு இருக்காங்களா? இல்ல குறைந்துட்டு இருக்காங்களா? அவங்களுடைய பார்வை என்பது சரியான போக்குல தான் போயிட்டு இருக்கா? உங்களுடைய பார்வை என்னங்கய்யா?
பெண் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்கிறது எழுத்தாளர்கள், அதில் பெண்கள் எழுதுகிற பெண்கள் குறைவாகத்தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அது எப்பொழுதும் போலவே ஆணாதிக்க சமூகத்தில் பெண்கள் எழுதுவதின் மீது, அவர்கள் பேசுவதின் மீது ஒரு சொல்லப்படாத ஒரு தணிக்கை இருந்து கொண்டே இருக்கிறது. அதை மீறி நிறைய பேர்
ம்.
வந்திருக்கிறாங்க. அதில் அவர்கள் சொற்பம்தான். ஆ வெண்ணிலா, சுகிர்தராணி, பாமா, இப்படி அப்படியே வந்து நம்ம சொல்லிட்டு போகலாம். எங்கள் மாவட்டத்தில் ரொம்பவும் குறைவு தான். கயல்னு ஒரு கவிஞர் எழுதுகிறாங்க. இப்படி தான் என்னால் வந்து அவங்கள நினைவுபடுத்தி சொல்ல முடியுது. குட்டி ரேவதி, மாலதி மைத்ரி, சல்மா அப்படியெல்லாம் எழுதுகிறாங்க. தமிழ்ச்செல்வி.
ம்.
ஆனால் என்னென்னா கவிதைகளில் இயங்குகிற அளவிற்கு உரைநடையில் இயங்குகிற பெண் எழுத்தாளர்கள் ரொம்பவும் குறைவாக இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அந்த வகையில் கவிதையிலிருந்து உரைநடைக்கு வந்த பெண் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லுகிற போது எனக்கு சட்டென்று நினைவுக்கு வருவது வெண்ணிலா தான். வெண்ணிலா அவர்கள். ஆனால் கவிதையில் இயங்குறது ரொம்ப எளிமையாக இருக்கிறது. சிறுகதையில் இயங்குறதோ நாவலில் இயங்குவதற்கோ உங்களுக்கு நிறைய நேரம் தேவைப்படும்.
தேவைப்படுகிறது.
நிறைய நீங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு நாவல் என்பது ஒரு விரிந்த தளத்தில் நீங்கள் எழுத வேண்டிய ஒன்று. அந்த அதற்கு நிறைய உழைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக கணவனுக்கு, குழந்தைகளுக்கு, குடும்பத்திற்கு என்று போகிற போது நீங்கள் எழுத்துக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இட நேரத்தை வந்து நீங்கள் கண்டடையணும். சுகிர்தராணிகிட்ட அண்மையில் நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், ராணி நீங்கள் நாவல் எழுதுறேன்னு சொன்னீங்க, இன்னுமே எழுதலை, எப்போ தான் எழுதுவீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க முகத்தில் அடிக்கிறது மாதிரி எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க. தோழர், காலையில் எழுந்து சாயந்தரம் தூங்குற வரைக்கும் அடுத்த வேளைக்கு என்ன சமைக்கலான்றதான் யோசனையாகவே இருக்குது.
டிஃபனுக்கு என்ன செய்யலாம், லஞ்சுக்கு என்ன செய்யலாம், ராத்திரியில் என்ன சமைக்கணும், இதுதான் வந்து உடனே நினைவுக்கு வர்றது. எழுதுறதுக்கு எங்கே தோழர் தோணுது அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப யதார்த்தமான ஒன்றாக இருந்தாலும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக எனக்கு தோன்றியது. உண்மை அதுதான். அப்போ இதையெல்லாம் மீறி தான் அவர்கள் வந்து எழுத வர வேண்டியதாக இருக்கிறது. அப்படி வரக்கூடிய பெண் எழுத்தாளர்களை போற்ற வேண்டும் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். எனக்கு அண்மையில் எழுதக்கூடியவர்களில் வெண்ணிலா ரொம்பவும் அவங்களுடைய எழுத்துக்களை நான் வந்து பார்க்குறேன். ஒரு விரிந்த தளத்தில் அவங்க வந்து இயங்குறாங்க. அப்படி சில பேரை தான் என்னால் வந்து சொல்ல முடியுது. பாமானுடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களும் இப்போ எழுதுறதை குறைச்சிட்டாங்க, முன்ன மாதிரி அவர்கள் வந்து எழுதுறதில். நிறைய பெண்கள் எழுத வரணுன்றதான் என்னுடைய விருப்பம், ஒரு எண்ணம், என்னுடைய எண்ணம்.
நீங்களும் பல மேடைகள்ல இதை பத்தி சொல்லியிருக்கீங்க, நிறைய பெண் எழுத்தாளர்கள் எழுத வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது இதுக்கப்புறம் இந்த காலகட்டத்துக்கு அப்புறமாவது கண்டிப்பா நடக்கணும் அப்படின்றது தான் விருப்பமா இருக்கு. அஹ் நிறைவான கேள்வியா, முப்பது ஆண்டு காலத்துக்கும் மேல நீங்க தொடர்ந்து எழுத்துல இயங்கிட்டு வரீங்க ஐயா. இந்த எழுத்துலகம் அப்படின்றது எப்படி பயணிக்குது, இதுக்கப்புறம் எப்படி பயணிக்கும், உங்களுடைய விருப்பம் என்னங்கய்யா? இது இப்படி பயணிக்கணும் அப்படின்னு உங்களுடைய விருப்பம் என்னங்கய்யா?
இத்தனை ஆண்டுகளாக நான் எழுதுறதுக்கு காரணம் ஒன்று தான், எனக்கு எழுத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆர்வம், ஈடுபாடு.
ஆ.
இந்த ஈடுபாடும் ஆர்வமும் இருக்கும்போது உறுதியாக எந்த துறையில் இருந்தாலுமே அந்தந்த துறையின் மீதான ஒரு ஈடுபாடும் ஆர்வமும் இருக்கிற போது அவர்கள் நீண்ட தூரம் பயணிக்க முடியும் அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன். நான் எழுத தொடங்கும்போது என்னுடைய கதைகள் பிரசுரமாகுமா அப்படின்னு நான் யோசித்ததே கிடையாது. பிரசுரமானது, ஆயின.
ம்.
அதற்கு பிறகு புத்தகங்கள் வருமான்னு நான் யோசித்தேன், புத்தகங்கள் வெளியாகின. அதெல்லாம் பல கட்டங்கள் வந்து இப்போ நான் திரைப்படத்திற்கு எழுதுவேனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். திரைப்படத்திற்கு இப்போ எழுதவும் தொடங்கினேன். இது ஒரு படிநிலை மாற்றம் தான்.
ம்.
வேறு வேறு தளத்தில் உங்களை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் போகிறது அப்படின்னு சொல்கிற ஒன்று. நிச்சயமாக எல்லா எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் இது வந்து நடக்க வேண்டும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன். இந்த முப்பது ஆண்டுகளில் நான் பார்ப்பது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடியவையாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக ரெண்டுமே கலந்து தான் இருக்கிறது. தொடக்கத்தில் எழுதுறது அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. ஒரு எழுத்தாளரை போய் சந்திக்கிறதே பெரிய விஷயமாக எனக்கு இருக்கும்.
பெரிய விஷயம்.
ஏன்னா நான் நிறைய படிப்பேன்.
கல்லூரியிலிருந்து நான் வந்து எழுத தொடங்குற வரைக்கும் நான் படித்த நூல்கள்னால் நிறைய நூல்கள் படிச்சிருக்கிறேன். அப்போ அந்த எழுத்தாளர்கள் மீது ஒரு பெரிய பிரேமை இருந்தது, ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. எங்கேயாவது அவங்கள பார்த்தா ஒரு ஆட்டோகிராஃப் அவங்கக்கிட்ட வாங்குறது அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற ஒரு வழக்கமெல்லாம் கிடையாது. அப்போ எனக்கு ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர்களை வரைந்து அவர்களிடமே கையெழுத்து வாங்கி வைக்கிற பழக்கம் எனக்கு உண்டு.
ம்.
அப்படியெல்லாம் கூட சில பேர்கிட்ட நான் வாங்கி வச்சுருக்கேன். அப்போ எழுத்தாளர்களை பெரிய அளவில் மதிக்கிற, அவர்கள் ஒரு தனித்த ஜீவிகள், தனித்த பிறப்புகள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பார்வையும் போக்கும் இருந்தது.
ம்.
அது மெல்ல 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 என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ரொம்பவும் மலினப்பட்டு போயிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். இன்னைக்கு குழுவாக இயங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவரே எழுதுவது, அவரே அதற்கு விமர்சன கடிதத்தையும் எழுதிக்கிறது, அவர் சார்ந்த நண்பர்கள் வைத்தே அதற்கு ஒரு பாராட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அப்புறமா ஏதோ அரசியலை போல இந்த மூன்று பேர் தான் அல்லது இந்த இரண்டு பேர் தான் அல்லது இவர் ஒருத்தர் தான் சாம்ராட், எழுத்து சாம்ராட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதிலெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மையே கிடையாது. இது என்னென்னா ஒரு இடத்த பிடிச்சிக்கிறது, துண்டு போட்டு உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமை தான். ஒரு நடிகரை அறிந்து கொள்கிற அளவிற்கு, ஒரு நடிகையை அறிந்து கொள்கிற அளவிற்கு, அல்லது யூடியூப்பில் நிறைய பிரபலமாக இருக்கிற ஒருத்தரை அறிந்து கொள்கிற அளவிற்கு ஒரு எழுத்தாளரை, ஒரு கவிஞரை அறிந்து கொள்கிற ஒரு நிலையில் இன்றைய சமூகம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
இல்ல.
அதில் படித்தவர்கள் தான் முதன்மையானவர்களாக இருக்கிறாங்க.
ஆ.
உண்மையிலேயே ஆசிரியர்களே நிறைய பேர் படிக்கிறதில்ல.
ம். ம்.
அவர்கள் எப்படி மாணவர்களை படிக்க சொல்லுவாங்க? அதே போல் வே வேலை செய்கிறவர்கள், ஒரு எலைட், அந்த மிடில் கிளாஸ், இவங்க எல்லாம் பெரும்பகுதி வந்து இன்றைக்கி படிக்கிறதை விட்டுட்டாங்க. செய்தித்தாட்கள் படிக்கிறது இதனுடைய வெளிப்பாடு. நீங்கள் இன்றைக்கி ஒரு பத்திரிகை, ஒரு க ஒரு காலத்தில் லட்சக்கணக்கில் அச்சிடப்பட்ட பத்திரிகைகள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் அச்சிடப்படுகிறது அப்படின்ற ஒரு நிலை வருகிறது. ஒரு நூல் ஒரு காலத்தில் போடுறாங்க அப்படின்னா ஆயிரம் படிகள், ரெண்டாயிரம் படிகள் போடுவாங்க, அச்சு தான். ஆனால் இன்றைக்கி பிஓடி அப்படின்னு சொல்லி பிரிண்ட் ஆன் டிமாண்ட் வந்த பிறகு நீங்கள் வந்து ஒரு பத்து புத்தகத்தை தயார் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து, ஹை ரெசல்யூஷன் ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு போல் நீங்கள் கொடுத்து உங்களை ஒரு கவிஞராக நீங்கள் வந்து அறிமுகம் பண்ணிக்கலாம். அப்படியான ஒரு வசதியை இந்த நவீன உலகம் ஏற்படுத்தி தந்துவிட்டது. அறிவியல் வளர்ச்சி தான் இது. ஆனால் ஒரு தொகுப்புக்கு பிறகு அவரால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த அந்த அர்ப்பணிப்பு என்பதும் ஆழமாக அதில் துறை போகி அதை வந்து படித்து தெரிந்து கொண்டு மெல்ல உங்களை அதற்கு ஒப்பு கொடுத்து அந்த கருத்துக்களை வாங்கி அதை ஊற போட்டு அதிலிருந்து வரக்கூடிய ஒன்று அப்படின்றது இன்றைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு ஃபாஸ்ட் ப்ரொடக்ஷன் வேர்ல்டாக அது மாறிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இலக்கியம் இன்றைக்கு அப்படி தான் இருக்குது. இதை தாண்டி தான் சில பேர் எழுதிட்டுருக்காங்க. இன்றைக்கி முழுக்கவே ஒரு காட்சி வழியான உலகமாக இது மாறிட்டுருக்கு. இந்த இடத்துல எழுத்தாளனுக்கு ஒரு பங்கு இருக்கிறதா அப்படின்னு நான் என்னையே கேட்டுக்கிறேன். நிச்சயமாக இருக்கிறது. எல்லா காலத்துலேயுமே எழுத்தாளன் அந்த சமூகத்தினுடைய மனசாட்சியோடு பேசுகிறவனாக அல்லது அந்த சமூகத்தினுடைய மனசாட்சியாக இருக்கிறான்
உறுதி.
எல்லா காலத்துலேயுமே.
உறுதி.
அது எழுத்து காலமாக இருந்தாலும் சரி, எழுத்தறியா காலமாக இருந்தாலும் சரி, அல்லது காட்சி வடிவான ஒரு காலமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் அவன் உறுதியாக அந்த சமூகத்தினுடைய ஒரு மனசாட்சியாக இருக்கிறான். அந்த காலத்தை அவன்தான் இங்கிருந்து வாங்கி இங்கு கையளிக்கிறான், கடத்துகிறான். அப்போ அந்த வேலையை தொடர்ந்து இந்த காலம் இருக்கிற வரைக்கும் சிந்தனையாளர்கள் செய்து கொண்டிருப்பார்கள்.
ம்.
எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்கள் தானே, அப்போ அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கான இடம் இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால் இப்போ இருக்கிற சூழல் வந்து ரொம்ப கவலைக்குரிய ஒரு சூழல் தான்.
இது இப்படியே தான் போகுங்களாங்க ஐயா? மாற்றமடைய வாய்ப்பு இருக்கா அடுத்து வரக்கூடிய?
உறுதியாக மாற்றம் ஒன்றே மாறாத தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதனால் அந்த வடிவத்திற்கும் எழுத்து தேவைப்படுகிறது.
உறுதி.
நீங்கள் திரைப்படம் என்று போனாலும் அல்லது ஒரு காட்சி வடிவிலான ஒரு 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 விடயம் அப்படின்னு நீங்கள் போனாலும் அங்கும் உங்களுக்கு சிந்தனை தேவைப்படுகிறது, அங்கும் அடிப்படை ஒன்று தேவைப்படுகிறது, ஒரு கருத்தியல் தேவை, அதற்கு உங்களுக்கு எழுத்து அங்கே தேவைப்படுகிறது. அப்போ எழுத்து எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த அதுவே மேலோங்குகிற ஒரு காலமும் வரும்.
உறுதி.
எனவே இது ஒரு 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 வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படின்னு தானே சொல்கிறோம் நம்ம. அது உண்மைதான். அது பிந்தியது முந்தியதாகலாம், முந்தியது பிந்தியதாகலாம். இயல்பாக அது நடக்கும். நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒன்றொன்றையும் பார்க்க வேண்டும்னு நான் கருதுகிறேன்.
உறுதியா உறுதியாங்க ஐயா. நல்லது ஒரு விளக்கம். அது மாற்றம் வரணும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு Thirukural என்னங்க ஐயா சொல்வீங்க?
Thirukural இல் நிறைய திருக்குறள்கள் எனக்கு பிடிக்கும்.
Thirukural
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படி தொடங்குகிற குறள், நகுதற் பொருட்டன்று நட்டற்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு, இப்படியெல்லாம், உருவு கண்டு எல்லாமை வேண்டும் அப்படின்னெல்லாம் வள்ளுவர் வந்து ரொம்ப நுட்பமாக மனிதர்களுடைய அன்றாட வாழ்க்கை
எல்லா உயிரும்.
தரவுகளை, வாழ்க்கையை நகர்த்துவதற்கு மட்டுமே அவர் வந்து சொல்லலை. அவனுடைய உளவியல் சார்ந்த விஷயங்களுக்குமே அவர் வந்து நிறைய தீர்வுகளை சொல்கிறார் வள்ளுவர். அந்த வகையில் ரொம்பவும் கூர்மையாக காலத்தை கடந்து யோசித்திருக்கிற ஒரு மனிதராக நான் அவரை வந்து பார்க்குறேன். Thirukural ஐ பற்றிய நிறைய பேசலாம்.
செய்திகள் சொல்லலாம்.
எனக்கு ஒன்று ஒரு குறள் அண்மையில் நான் படித்தப்போ ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அது என்ன அப்படின்னா, அறிவினான் ஆகுவது உண்டோ
பெரிதின்
பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக்கடை என்று ஒரு குறள். அறிவு அப்படின்னு சொல்கிறது என்ன? நீங்கள் ஒரு பல துறையில் படித்து தேர்ந்த விற்பனர்களாக இருக்கலாம், எழுத்தாளர்களாக இருக்கலாம், சிந்தனையாளர்களாக இருக்கலாம், இந்த சமூகத்திற்கு வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலுமே அந்த அறிவு எதற்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால், பிரிதின் நோய் தம் நோய் போல் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ இன்னொருவருடைய வலியை, வேதனையை நீங்கள் புரிந்து கொண்டு அதை தன்னுடைய வலியாக வேதனையாக நீங்கள் உணர்ந்து நீங்கள் அதற்கு ஒரு தீர்வை காணுவது அப்படின்னு சொல்ல, நீங்கள் உணர்ந்தாலே போதும், உங்களை வந்து அது உந்தி தள்ளிடும்.
வலி.
அந்த ஒரு நுட்பத்தை அந்த குறளில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. எனக்கு அந்த குறள் ரொம்ப பிடிக்கும்.
அருமைங்கய்யா, மகிழ்ச்சி. நிறைய ஆழமான தகவல்கள், விரிவான பார்வைகள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கலாங்க ஐயா. நன்றி.
நன்றிம்மா, நன்றி நன்றி.